கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாய் தேவன் நமக்கு பாராட்டின பெரிய கிருபைகளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த நாள் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8, 9, 10 ஆகிய வசனங்கள். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்தவான்களை வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய பாதையை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிற தேவன். யார் யார் இந்த பூமியில் பரிசுத்தமாய் வாழ தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்களோ, பரிசுத்தமாய் வாழுகிறார்களோ, அவருடைய பாதைகளை எல்லாம் கர்த்தர் காப்பாற்றி அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய். எப்பொழுது நாம் தேவனுடைய பரிசுத்தமான பாதையில் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுடைய நீதியையும் அவருடைய நியாயத்தையும் அவருடைய நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மனம் போல வாழாதபடி தேவனுடைய பரிசுத்தமான பாதையில வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய பரிசுத்தமான வழியில நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அவருடைய பரிசுத்தமான வழியில் நாம் நடக்கும்போது நம்முடைய பாதையை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அதோடு மாத்திரமல்ல, அவருடைய நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல் வழிகளையும் நாம் அறிந்து கொள்ளும்படி, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ளும்படி, நம்முடைய குடும்பத்தில் நாம் அறிந்து கொள்ளும்படி, நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் அறிந்து கொள்ளும்படி நமக்கு கிருபை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீ அறிந்து கொள்ளுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகளை நாம் அறிந்து கொள்ளும் போது ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து. இவைகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்ளும் போது, அதாவது தேவனுடைய பரிசுத்தமான பாதையில் நாம் நடந்து ஆண்டுடைய நீதி, நியாயம், நிதானம், சகல நல்வழிகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ளும் போது ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அல்லேலூயா. ஞானம் நம்முடைய இருதயத்துக்குள்ள என்ன செய்யுமா? பிரவேசிக்குமா. அநேகருடைய இருதயத்துல ஞானம் இல்லை. ஞானம் இல்லாத அந்த இந்த காரியத்தை செஞ்சுட்டு ஐயோ இந்த பாதிப்பு அப்படின்னு சொல்லி புலம்புகிறாங்க. அல்லேலூயா. ஞானம் தேவனுடைய பரிசுத்தமான வழியில நடக்குமோ நம்முடைய இருதயத்துக்குள்ள ஞானம் பிரவேசிக்கும். தேவனுடைய நீதி நியாயங்கள் நிதானங்கள் அவருடைய சகலவிதமான நல்வழிகளை நம்முடைய வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ளும் போது எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய ஞானம் நம்முடைய இருதயத்தில் பிரவேசிக்கும். அவருடைய ஞானம் நம்முடைய இருதயத்தில் பிரவேசிக்கும் போது தேவ அறிவு நமக்கு காணப்படும். அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அல்லேலூயா. அவர் நம்முடைய இருதயத்தில் ஞானமாய் பிரவேசித்து நம்முடைய ஆத்துமாவுக்கு இன்பமாயிருந்து நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய பரிசுத்தமான வழியில் நடக்குமோ நம்முடைய வாழ்க்கையே இன்பமா மாறிவிடும். ஆண்டவருடைய நீதி நியாயம் நிதானம் இவைகளெல்லாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையே இன்பமாக மாற நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துன்பங்கள் மாறி இன்பமாக நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் கேட்டபடி பரிசுத்தமான வழியில் நடக்கிற கிருபைகளை தாரும் கர்த்தாவே. நாங்கள் பரிசுத்தமான பாதையில் நடந்து உம்முடைய நீதி நியாயங்கள் நிதானங்கள் சகலவிதமான நல்வழிகளை அறிந்து கொள்ளுகிற கிருபைகளை தாரும் கர்த்தாவே. அதோடு மாத்திரமல்ல, உம்முடைய ஞானத்தையும் உம்முடைய அறிவை நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய இன்பமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து இன்பத்தை அனுபவித்து மகிழ்ந்திருக்க கிருபை செய்யும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதியும் எல்லாவித நன்மைகளினால் நிரப்பு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.